ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, அர்ஜுனன் தன் மகனால் கொல்லப்பட்டதன் ரகசியம் என்னவென்று தெரியுமா? அர்ஜுனன் மணிப்பூர் ராஜ்யத்தில் அஸ்வமேதையாக குதிரையுடன் நுழைந்தான். மணிப்பூரை ஆண்டு கொண்டிருந்த மன்னரின் பெயர் பாப்புருவாகனன். இவன் மணிப்பூர் இளவரசி சித்திராங்கதைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த மகன். அர்ஜுனனுடைய வருகையை கேள்விப்பட்ட பாப்புருவாகனன் நகரத்தின் எல்லையிலே தனது தந்தையான அர்ஜுனனை வரவேற்க சிறப்பான ஏற்பாடுகளை செய்தான். ஆனால் அவற்றை ஏற்க அர்ஜுனன் மறுத்துவிட்டான். மேலும் அவன் பாப்புருவாகனனுக்கு சவால் விட்டான். ஏ பாப்புருவாகனா, நீ என் மகன் ஒரு நாட்டு எல்லைக்குள் அஸ்வமேத யாக குதிரை நுழைவது என்றால் சத்திரியப்படி தர்மப்படி அதை எதிர்க்க வேண்டும். நீ ஒரு பெரிய வீரன், முடிந்தால் இந்த யாக குதிரையை கட்டி போட்டு உன் ராஜ்யத்தினுள் தங்கு தடையின்றி செல்வதை தடுத்து நிறுத்த முயற்சி செய். அதை விட்டு கோழைகளைப் போல எதிரிகளை வரவேற்பது சத்திரிய தர்மம் அல்ல. அப்படி செய்பவன் ஒரு நாளும் நல்ல அரசனாகவும் இருக்க முடியாது. உனக்கு திறமை இருந்தால் என்னுடன் போருக்கு வந்து இந்த குதிரையை அடக்கு என பாப்புருவாகனனுக்கு போருக்கு அழைத்தான் அர்ஜுனன். மனம் தளர்ந்தான் பாப்புருவாகனன். அர்ஜுனன் பாரத போரில் தன் உறவுகளை எல்லாம் கொன்று தீர்த்தானே, அதுபோல ஒரு தந்தையுடன் போர் செய்வதா என மனசோர்வுற்று அர்ஜுனனை வரவேற்க வந்த வழியோடு திரும்பினான். இங்குதான் திடீர் திருப்பமாக உலுப்பி வருகிறாள். யாரிந்த உலூபி? அர்ஜுனனின் பல மனைவியரில் இந்த உலுப்பியும் ஒருவள். அர்ஜுனன் 12 ஆண்டு தீர்த்த யாத்திரையின் போது கங்கை ஆற்றில் குளிக்கும் போது நாககுலத்தில் பிறந்த இடுப்பிற்கு மேலே மனித உடலும் இடுப்பிற்கு கீழ் பாம்பு உடலும் கொண்ட நாக கன்னிகைதான் இந்த உலூபி. அர்ஜுனனை பார்க்கிறாள். இவள் தந்தை நாகர்களின் அரசனாவான். இவர்கள் கங்கை ஆற்றில் வாழ்ந்தார்கள். உலூபி போர்க்கலையில் மிகவும் தேர்ந்தவள். அவள் மீது அர்ஜுனன் மோகம் கொண்டு அவளோடு நாகலோகம் சென்று அங்கு அவளை திருமணமும் செய்து கொள்கிறான். உலுப்பிக்கும் அர்ஜுனனுக்கும் அரவான் என்று ஒரு மகனும் பிறக்கிறான். அதன் பின்னர் தான் அர்ஜுனனுக்கு மணிப்பூர் இளவரசியுடன் திருமணம் நடந்த விஷயம் கேள்விப்பட்டு சித்திராங்கதையின் மனவாட்டத்தை உலுப்பி புரிந்து கொண்டு சித்திராங்கதை இருக்கும் இடத்திற்கு அர்ஜுனனோடு செல்கிறாள். அதிலிருந்து சித்திராங்கதையின் மகன் பாப்புருவாகனனின் வளர்ச்சியில் உலூபி பெரும் பங்காற்றினாள். அர்ஜுனனுக்கும் பாப்புருவாகனனுக்கும் நடந்த உரையாடலை கேள்விப்பட்ட உலூபி அர்ஜுனனுடன் பாப்புருவாகனை போர் புரிய உத்தரவிட்டாள். அப்படி உலூபி உத்தரவிட காரணமும் உண்டு. பீஷ்மர் குருச்சேத்திர போரில் அர்ஜுனன் கொல்லப்பட்டதால் பீஷ்மரது சகோதரர்கள் வசுக்கள் இட்ட சாபத்திலிருந்து அர்ஜுனனை காப்பாற்றவே தந்தையையும் மகனையும் மோதச் சொன்னாள். நேராக பாப்புருவாகனிடம் சென்ற உலூபி, மகனே, நான் உன் அம்மா. நீ சாதாரணமானவன் இல்லை மகனே. உன் தந்தை பெரிய போர் வீரன். அவருடைய மகன் நீ. நீ ஏன் அந்த போர்க்களத்திலிருந்து கோழையைப் போல பின்வாங்குகிறாய்? அது உன் சத்திரிய குலத்திற்கே பெரிய இழுக்கு. செல் மகனே, நீ அங்கு போய் அஸ்வமேத யாக குதிரையை பிடித்து கட்டி இழுத்து வந்து உன் தந்தையுடன் போரிட்டு அவரை வெற்றி கொள் என்று கூறினாள். வாகனன் உலுப்பியின் வார்த்தையில் உற்சாகம் அடைந்தான். தாயே, நீங்கள் சொல்வது மிகவும் சரி. போர்க்களத்தில் எதிரி யாராக இருந்தாலும் எதிர்த்து போரிடுவதுதான் சத்திரியனுக்கு அழகு. ஆனால் சொந்த தந்தையுடன் போரிடுவது கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது. அதனால்தான் நான் அவரிடம் சண்டையிட விருப்பமில்லாமல் திரும்பினேன். அதே இடத்தில் வேறு யாராக இருந்தாலும் என்னுடைய அம்பிற்கு பதில் சொல்லாமல் இருக்க மாட்டேன் தாயே என்று கூறினான். எப்படி இருந்தாலும் என் தந்தையுடன் போர் புரிய தாயாகிய நீங்கள் அனுமதி தாருங்கள். யாருடைய நீதி போதனையும் அனுமதியும் எனக்கு தேவையில்லை என வீராவேசமாக கூறினான். பாப்புருவாகனன், என் தாய் என்னை சண்டையிட சொல்கிறார், என் தந்தை என்னை சண்டையிட அழைக்கிறார், என் பெற்றோர்கள் இந்த வேண்டுகோளை நான் ஏற்கிறேன் என்று உலூபிக்கு மரியாதை செலுத்திவிட்டு அர்ஜுனனின் படைகள் இருந்த இடத்தை நோக்கி முன்னேறினான் பாப்புருவாகனன். யாரும் எதிர்பாராத வண்ணம் பாப்புருவாகனன் அஸ்வமேத யாக குதிரையை பிடித்து கட்டினான். பிறகு அர்ஜுனனுக்கு சவால் விடும் வண்ணம் அவனை நோக்கி ஆவேசமாக முன்னேறினான். அர்ஜுனனின் மீது அம்பு மழையாய் பொழிவித்தான். அம்புகள் புறப்பட்டு அர்ஜுனனை நோக்கி சென்றன. அர்ஜுனன் தன்னை நோக்கி வந்த அத்தனை அம்புகளையும் நடுவழியிலேயே தடுத்து நிறுத்தி தாக்கி இரண்டாக உடைத்தான். ஆனாலும் பாப்புருவாகனன் சளைக்காமல் அம்புகளை ஏவிக்கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் அர்ஜுனன் அவைகளை சமாளிக்க முடியாமல் திணறினான். தன்னுடைய மகனின் வில்வித்தையை கண்டு பெருமிதமும் கொண்டான். இருந்தாலும் அர்ஜுனன் அவனுடைய திறமையை நிலைநாட்டும் பொருட்டு பாப்புருவாகனனின் தேரிலிருந்த கொடியை தனக்கு சிவபரம் பொருள் கொடுத்த காண்டிபம் என்ற வில்லின் உதவியுடன் அந்த தேர் கொடியினை உடைத்தான். பாப்புருவாகனனும் சளைக்காமல் போரிட்டான். ஒரு கட்டத்தில் அர்ஜுனன் தன்னுடைய மகனின் வில்வித்தையை கண்டு பொறாமை கொண்டான். அதனால் எழுந்த பெரும் கோபத்தால் பாப்புருவாகனனின் மேல் மேலும் மேலும் அம்புகளை தொடுத்தான். இதனால் கோபமுற்ற பாப்புருவாகனன் அர்ஜுனனின் மார்பை நோக்கி குறிவைத்து ஒரு அம்பை எய்தான். அந்த அம்பு அர்ஜுனனின் மார்பை துளைத்தது. அர்ஜுனன் தன்னுடைய வில்லோடு கீழே நிலத்தில் விழுந்தான். இதேபோல் பாப்புருவாகனும் கீழே விழுந்தான். ஏனெனில் அர்ஜுனன் விட்ட அம்புகள் அவனுடைய உடலில் அவ்வளவு காயங்களை ஏற்படுத்தி இருந்தது. இருவரும் சுயநினைவற்று கிடந்தனர். பாரத போரில் மிகவும் பெரிய ஜாம்பவான்களை வீழ்த்திய மிக பெரிய வீரனான அர்ஜுனன் தன் சொந்த மகனால் மார்பு துளைக்கப்பட்டு எழ முடியாமல் இங்கே மண்ணில் வீழ்ந்து கிடந்தான். தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் ஏற்பட்ட போரில் இரண்டு பேரும் வீழ்ந்து மரண தருவாயில் இருப்பதை தன்னுடைய ஞானத்தால் அறிந்த உலூபி உடனே அந்த இடத்தை நோக்கி விரைந்தாள். இதை கேள்விப்பட்ட சித்திராங்கதையும் அங்கே ஓடி வந்தாள். இரண்டு பேரும் காயமுற்று மண்ணில் வீழ்ந்து கிடப்பதை கண்ட சித்திராங்கதை உலுப்பியிடம் சென்று அவள் கைகளை பிடித்து, உலுப்பி, வீழ்ந்து கிடக்கும் இருவரை பார். தன் தந்தையுடன் போரிட மாட்டேன் என்று திரும்பிய பாப்புருவாகனனை போருக்கு தூண்டியவள் நீதானே. இப்பொழுது இருவரும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நீ எல்லாம் ஒரு பணிவான மனைவியா? தன் கணவனையே கொல்ல தன் மகனையே தூண்டி இருக்கிறாயே. உனக்கு நீதி நியாயம் என்னவென்று தெரியுமா? மிக பெரிய போர் வீரனுடன், அதுவும் சொந்த தந்தையுடன் எதுவும் அறியாத இந்த இளைஞனை போரிட தூண்டியது எந்த விதத்தில் தர்மமாகும்? அவனால் அர்ஜுனனை எதிர்த்து போரிட முடியுமா? இதில் யாருக்காவது ஏதாவது ஆனால் அதன் முழு பொறுப்பையும் நீதான் ஏற்க வேண்டும். உலூபி, நீதான் உனது சக்தியால் அவர்களை காப்பாற்ற வேண்டும். அதேபோல் அர்ஜுனனை மீண்டும் உயிர்ப்பிப்பதும் உனது கடமையாகும் என உலூபியை பார்த்து கோபமுடன் பேசினாள் சித்திராங்கதை. சித்திராங்கதை வீழ்ந்து கிடக்கும் அர்ஜுனனின் கைகளை பிடித்து கொண்டு அழுது புலம்பினாள். அர்ஜுனா, நீங்கள் எவ்வளவு பெரிய போர் வீரர். போரில் எதிரிகளை விரட்டி அடித்து நாட்டு மக்களை எல்லாம் காப்பாற்றினீர்களே. உங்கள் உயிரை உங்களால் காப்பாற்ற முடியாமல் வீழ்ந்து கிடக்கின்றீர்களே. பல வருட இடைவெளிக்கு பின்பு இப்பொழுது உம்மை பார்க்கிறேன். அதுவும் இந்த நிலையிலா பார்க்க வேண்டும்? எழுந்திருயுங்கள், உங்கள் யாக குதிரையை காப்பாற்றுங்கள். கண்ணை திறவுங்கள், யாக குதிரையை வழி நடத்துங்கள் என பலவாறு அர்ஜுனனின் கையை பிடித்து அழுது கொண்டிருந்தாள் சித்திராங்கதை. அர்ஜுனன் இறந்துவிட்டான் என்பதை சித்திராங்கதை உணர்ந்து கொண்டாள். இனி அந்த மாபெரும் போர் வீரன் திரும்ப வருவானா என எண்ணி வேகமாக உலுப்பியிடம் சென்றாள். அதுவும் அவருடைய சொந்த மகனான என் பிள்ளையை கொண்டே அவரை கொல்லச் செய்தாய். நீதான் இதற்கு காரணம். நீதான் அவருடைய உயிரை திரும்ப கொண்டு வர வேண்டும் என உலுப்பியின் கைகளை பிடித்து கொண்டு அழுதாள் சித்திராங்கதை. இந்த சமயத்தில் பாப்புருவாகனுக்கு மெல்ல நினைவு திரும்பியது. அங்கே தன்னுடைய தாய் சித்திராங்கதை அழுது புலம்புவதை பார்த்தான். அவளை பார்த்து, தாயே, எதற்கும் கலங்காத தாங்கள் இன்று மிகவும் வருந்தி அழுவதை என் வாழ்நாளில் இதுவரை பார்த்ததே இல்லையே. நான் மிக பெரிய பாவி ஆகிவிட்டேன் அம்மா. என் சொந்த தந்தையை என் கைகளாலேயே கொன்றுவிட்டேனே. நான் செய்த இந்த பாவத்திற்கு பரிகாரமே இல்லை அம்மா என அழுது புலம்பினான். பின்னர் பாப்புருவாகனன் உலுப்பியிடம், தாயே, நீங்கள் சொன்னதை கேட்டுதான் என் தந்தையுடன் போர் புரிந்தேன். இப்பொழுது அவர் இறந்து விட்டார். இப்பொழுது உங்களுக்கு திருப்தி தானே? தந்தையை கொன்ற பழிபாவமும் மன அழுத்தமும் என் வாழ்நாள் முழுவதும் தொடருமே.
என்னுடைய மரணத்திற்கு அப்பால் கூட தந்தையை கொன்ற பாவத்திற்காக கொடிய நரகம்தான் எனக்கு கிடைக்கும் என பலவாறு அழுது புலம்பினான் பாப்புருவாகனன். அழுது புலம்பிய பாப்புருவாகனன் உடனே ஒரு முடிவெடுத்தான். தந்தை இல்லாமல் இந்த உலகில் உயிர் வாழ மாட்டேன். பெற்ற தந்தையே கொன்றேன் என்ற பழி சொல்லோடு நான் பிராயச்சித்தம் செய்ய போகிறேன் என்று கூறி வேகமாக எழுந்தான். என் மகன் பாப்புருவாகனா, உனக்கு என்ன புத்தி பேதலித்து விட்டதா? அர்ஜுனன் யார் தெரியுமா? அவர் இந்திரனுடைய மகன். அவர் எப்படி இறப்பார்? அவர் ஒரு பெரிய போர் வீரர். அவர் அர்ஜுனன் மீண்டும் உயிர்ப்பித்தான். அவன் ஏன் கொல்லப்பட வேண்டும்? மீண்டும் ஏன் உயிர்ப்பிக்க வேண்டும்? ஏன், யாரால் என்பதை பற்றி அடுத்த பதிவில் காண்போமா? இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.